Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள், பிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று மதியம் ரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரை சுவாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் விசாக நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் மதியம் ரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ளது. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும் மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வேலையில் இருந்த பிரச்சனை சிலருக்கு குறையும். உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்த மேனேஜரோ சுப்பீரியரோ சூப்பர்வைசரோ வேறு இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். பெண்களுக்கு அனுகூலமான நாள். பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே முன்னேற்றம் ஏற்படும். நல்ல பர்ஃபார்மன்ஸ் செய்வீர்கள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி தீர்த்துப்பீங்க. கலை இலக்கியத்திலே ஆர்வம் ஏற்படும். மீடியாவில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. ரிஷபராசி அன்பர்களே, லாபகரமான நாள். வரவேண்டிய பாக்கி சிலருக்கு வந்து சேரும். முழுசாக வரலைனாலும் ஒரு பர்சன்டேஜாவது அட்லீஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு.
ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர் அட்மின் சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள், procurement, logistics, supply chain management, quality management, quality control போன்ற துறைகளிலே வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். சுபகாரியங்களிலே உங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, சொன்னதை செய்யும் நாள். சில பேர்கிட்ட சேலஞ்ச் பண்ணியிருப்பீங்க, இதை நான் பண்ணியே காட்டுவேன், செய்து காட்டுவேன் அப்படின்னு. மேபி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட இருக்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து எப்படியாவது அச்சீவ் பண்ணுவீங்க. மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், மெடிக்கல் லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், கிளினிக்கல் ரிசர்ச், மெடிக்கல் ரிசர்ச் போன்ற துறைகளில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். டெய்லரிங் செய்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகம் ராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. வேலையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைச்சிடாதீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கோல்டு, சில்வர் வியாபாரம் செய்பவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், இமிட்டேஷன் ஜுவல்லரி சேல்ஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு எடுத்த முயற்சியிலே சில தடை தாமதங்கள்லாம் வரும். வர நாட்களில் அது நிலைமை மாறும். கலைஞர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், நாதஸ்வர தவில் கலைஞர்கள், தமிழ் இசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள் அனைவருக்குமே இன்று அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்மராசி அன்பர்களே, வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். யாருடையனும் மோதல் போக்கு வேண்டாம். நீங்கள் நல்லதே நினச்சி பண்ணியிருப்பீங்க, அவங்க வந்து உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பாங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்கிறவங்க, ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், ஆன்மீக பொருட்கள், பூஜை பொருட்கள் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சுபகாரியங்களிலே பங்கு பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் இருக்குது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, பொறுப்பு கூடும் நாள். புது பொறுப்பெல்லாம் வந்து சேரும். ஏற்கனவே நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, பார்த்துட்ருக்கீங்க. அது போகாதுன்னு புதுசாக வேறு ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு வீட்டில் வந்து சேரும். வீட்டில் உள்ளவங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. மாணவர்களுக்கு நினைத்த காலேஜ்லேயோ யூனிவர்சிட்டிலேயோ டீம் யூனிவர்சிட்டிலேயோ படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும். பாடசாலை பள்ளி மாணவர்களுக்கு, ஸ்கூலில் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனை குறையும். ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. துலாம் ராசி என்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். எதிர்பாராத சில வெற்றிகள் வந்து சேரும். அரசாங்கம், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும், யோகத்தை தரும். இடம் வாங்கியிருப்பீங்க, அதில் ச சில சிக்கல்கள் வாங்கினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கும். அது சம்பந்தமான விஷயங்கள், அது சம்பந்தமான டிஸ்கஷன் நல்லபடியாக போகும். கோர்ட் கேஸ், வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அனுகூலமாக அமையும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கும் நாள். வரவு வரும், செலவும் பின்னாடி வரும். அதனால் தேவையில்லாத செலவு, அன்வான்ட் எக்ஸ்பென்சஸை கம்மி பண்ண பாருங்கள், குறைக்க பாருங்கள். லக்ஸரி ஐட்டம்ஸ் வாங்கும் பொழுது கவனமாக இருக்கணும், பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீர்கள். ஆட்டோமொபைல் துறையில் பணியாற்றுபவர்கள், ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்கள், கார், பைக், கமர்ஷியல் வெஹிக்கிள் மெக்கானிக்காக இருப்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு புது ஆடை, ஆபரணம் அல்லது கேஜெட்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு Sarabeswarar வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் மனசில் போட்டு உடைச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய ஹெல்த்து தான் பாதிக்கும். கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், இஎன்டி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் உள்ளவர்கள் கவனமாக இருக்கணும். அது சம்மந்தமான ட்ரீட்மெண்ட்லாம் நல்லபடியாக நடக்கும். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆகி சர்ஜரி ஆப்ரேஷன் செய்து கொண்டவர்களுடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். சொந்த பந்தங்களால் இருந்த சில தொல்லைகள் நீங்கும். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மகர ராசி என்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். பொதுவாகவே வந்து ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். வீட்டில் சில சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. ஒரு சொந்தமாக ஒரு இடம், நிலம், பூமி, காணி, மனை இதெல்லாம் வாங்கணும், எவ்வளோ நாளைக்கு தான் வாடகை வீட்டில் இருக்குது, லோனை போட்டாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினச்சி அது சம்மந்தமான விஷயங்களில் இறங்குவீர்கள், காரியங்களில் இறங்குவீர்கள். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குது, அதுக்கு அனுகூலம் இருக்கா, சக்ஸஸ் ஆகுமா? நீங்கள் வந்து மேரீடாக இருந்தால் ஹஸ்பண்டோடையும் பார்க்கணும், ஒய்ஃபோடையும் பார்க்கணும், ரெண்டு பேரோடையும் பார்க்கணும். விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கும்பம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். நல்ல வரன்கள் சிலருக்கு அமையும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள் மற்றும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் எஸ்எம்இ சம்மந்தப்பட்ட ஃபேக்ட்ரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். தாய் வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
மீனராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. திடீர் செலவு வரும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். வாகனத்தை மாற்ற போகிறேன் அப்படின்னு இறங்குபவர்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தள்ளி வைங்க. சந்திராஷ்டமம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புள்ளது. மாலை நேரத்தில் பின்னர் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. இரவு நேர பிரயாணத்தை அறவே தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. நன்றி, வணக்கம்.